நேற்று மாசி மாதம் ஒன்று ஒரு பாட்டு சொன்னேன். மாசி மாதம்தான் சொல்லு சொல்லு, மேலதாளம் தான் சொல்லு சொல்லுன்னு. அது வந்து ஒரு கிராமத்து சூழ்நிலையில் ஒரு பெண் மைக்கில் பாட அந்த ஊர் மக்கள்லாம் மைக் செட்டில் கேட்டு இவ வந்து தன்னுடைய திருமணத்தை வந்து நீங்கள் வந்து நடத்தி வைக்கணும்னு கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு வந்து ஒரு மலை அடிவாரம், ஒரு ஃப்ளாட்டான இடம். ஆனால் சுற்றி மரங்கள்லாம் இருக்குது, சுற்றி மலைகள்லாம் இருக்குது. இந்த பெண்மணி வந்து பந் ஒரு மடிசார் புடவைன்னுவாங்க. ஒரு புடவையை சாதாரணமாக கட்டாமல் ஒரு பகுதி பின்பக்கம் வந்து சுற்றி கட்டியிருப்பாங்க. அது என்னென்னா அந்த புடவை எந்த மாதிரி மலைகள் ஏறினா கூட புடவை கேட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இந்த கை பொண்ணு கையில் ஒரு வயலின் மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஆனால் வயலின் கிடையாது, ஒரு கட்டை. அந்த கட்டையில் எண்டில் வந்து ஒரு கொட்டாங்குச்சி இருக்கும், அதில் ஒரு ஒயர் இருக்கும். இதில் அந்த வாசிக்கிற மாதிரி அருமையாக இருக்கும். அந்த வாச அந்த வயலினுடைய வா வாசிக்கிற முறை அருமையாக இருக்கும். இந்த அம்மா பின்னாடி ஒரு வண்டி வரும். அந்த வண்டின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய வண்டி இல்லை, சும்மா ஒரு நாலு இன்ச்சு ஆறு இன்ச்சுக்கு அதுக்கு ஒரு ரெண்டு சக்கரம், அதுக்கு ஒரு நாலு கட்டை வச்சு அது மேலே ரெண்டு பொருளை வச்சு ஒரு கயிறில் இந்த அம்மா பின்னாடி கட்டியிருக்கும். அப்படியே இழுத்துக்கிட்டே வருவாங்க. தலையில் வந்து ஒரு பெரிய மூங்கி கூடை இருக்கும், அதில் சில பொருள்லாம் இருக்கும். அந்த தலை கூடையை பிடிக்காமலே நடந்து வருவாங்க. கொஞ்சம் உடம்பு வளைச்சி வளைச்சி நடப்பாங்க. அந்த வளைய வளைய அந்த பின்னாடி இருக்கிற வண்டியும் ஆடிட்டு வரும். இவங்களுக்கு ஒரு மேக்கப் பார்த்திங்கன்னா அந்த முகத்தில் வாய்க்கு மேலே ஒரு ஒரு பரு மாதிரி கருப்பாக ஒன்று ஒரு மெய் வச்சுருப்பாங்க. பொட்டு பார்த்திங்கன்னா மேலே ஒரு பொட்டு, கீழே ஒரு சின்ன பொட்டு வச்சு அந்த பெரிய பொட்டை சுற்றி ஒரு சின்ன சின்ன கோடுகள் போட்டு ரொம்ப சரி. நீங்கள் கேட்குறீங்க இதெல்லாம் எதுக்கியா பார்த்த நீ, இதெல்லாம் எதுக்கியா சொல்லிகிட்ருக்கேன்னா, அதாவது ஒரு பாட்டை பார்க்குறோம், அந்த சூழலை அந்த டைரக்டர் எடுத்திருக்காரு, நம்ம பார்த்ததையாவது சொல்லணும்ல, குறை ஓரளவுக்காவது சொல்லணுமே தான். இந்த இடத்துல இந்த பொண்ணு நடந்து போகும்போது பாட்டு பாடும்போது ஒரு இருபது முப்பது அடி தள்ளி நிறையா ரெண்டு மூணு ஆளுங்க டான்ஸ் ஆடுறாங்க. இவ பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க. என்ன இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாசி மாதம் கடைசியில் மச்சான் வந்தார், பங்குனி மாதம் பாக்கு வச்சு பரிசம் போட்டார். பரிசம் போடுதல்னா நிச்சயதார்த்தம் மாதிரி, வெத்தலை பாக்கு, பூப்பழம், ஒரு புடவையெல்லாம் எடுத்தாந்து மருமகன் வீட்டில், அந்த பையன் வீட்டிலேருந்து பொண்ணு வீட்டுக்கு வந்து இதை கொடுத்து உங்கள் பொண்ணை எங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வெத்தலை பாக்கு மாற்றிக்கிறது. கிட்டத்தட்ட நிச்சயதார்த்தம் மாதிரி, அது முடிஞ்ச மாதிரி. அதை அவ சொல்கிறா, பரிசம் போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வருது. ரொம்ப அருமையான பாட்டு. இதை பாடினது வந்து வாணி ஜெயராம் அம்மாமு, வாணி ஜெயராம் அம்மா பாடியிருக்காங்க. கே வி மகாதேவன் ஐயா வந்து இசையமைச்சிருக்காரு. திரு புலமை பித்தன் அவர்களுடைய அருமையான வரிகள். ரொம்ப இனிமையாக இருக்கும் பாட்டு, கேட்குறதுக்கே நல்லாயிருக்கும், அந்த சூழ்நிலை நல்லாயிருக்கும். மாசி மாச கடைசியிலே மச்சான் வந்தாரு, பங்குனி மாதம் பாக்கு வச்சு பங்குனி மாதம் பாக்கு வச்சு பரிசம் போட்டாரு, மாசி மாச கடைசியிலே மச்சான் வந்தாரு. பங்குனி மாதம் பாக்கு வச்சு பரிசம் போட்டாரு, பரிசம் போட்டார். அப்படி அத்தாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறான் பையன், இந்த காலத்தில் சிட்டியில் இருக்கிறவன் ஃபோன் பண்ணி பேசுகிறான். என்னம்மா எப்படிம்மா இருக்க, என்ன சாப்பிட்ட, என்ன இருக்க, எங்கே போகிற, இங்கே வரீங்களா பேசலாம் அப்படின்னு கூப்பிட்றான். அது கிராமத்தில் அது நடக்காது. அதுக்கு அந்த நாயகன் என்ன பண்ணுறான், ஆற்று பக்கம் தோ தோப்பு பக்கம் வர சொல்கிறான், சந்திக்க சொன்னார். அப்படி வர சொல்லிவிட்டு அக்கம் பக்கம் பார்த்துட்டு என்ன தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்தாருன்னு அழகாக சொல்கிறாரு. அந்த காதலுடைய அழகு, அந்த காதலுங்கிறதே ரகசியம். எல்லாருக்கும் செஞ்சு தெரிஞ்சு பண்ணால் அதுக்கு பேர் காதல் கிடையாது. காதலை காதல் அறியாமை உயிர்ப்பின் ஏதில ஏதிலார் நூல். ரகசியத்தை ரகசியமாக பண்ணாதான் அந்த ரகசியம் ஜெயிக்கும். அப்போ இது ஆற்று பக்கம் தோப்பு பக்கம்லாம் ஆள் இருக்க மாட்டாங்க, நடமாட்டம் இல்லாத இடம். அதுக்கு அவர் வர சொன்னார். நான் போயிட்டேன், அவர் தான் நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சே, அவரை பார்க்க எனக்கும் ஆசை தான், போயிட்டேன். அவர் என்ன பண்ணுறாரு, என்னை மேலேருந்து கீழே பார்க்குறாரு. ஆற்று பக்கம் தோப்பு பக்கம் சந்திக்க சொன்னார், அடி அக்கம் பக்கம் மெதுவாக பார்த்து என்னையும் பார்த்தாரு. ஆற்று பக்கம் தோப்பு பக்கம் சந்திக்க சொன்னாரு, அடி அக்கம் பக்கம் மெதுவா பார்த்து என்னையும் பார்த்தாரு. பாதம் தொட்டு கூந்தல் மட்டும் கண்ணில் அளந்தாரு, ஒரு பச்சை புள்ளைய போல அள்ளி நெஞ்சில வச்சாரு. அம்மம்மோ. அதாவது பாதம் தொட்டு கூந்தல் வரைக்கும் அளந்தாரு, ஒரு பச்சை புள்ளைய மாதிரி நினச்சிட்டாரு. ஆசையில் பிடிச்சாரு, அர்த்தத்தோட சிரிச்சார். அந்த பிடிச்சது வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சி. அதான் ஆசையில் பிடிச்சாரு, அர்த்தத்தோட சிரிச்சாரு. மாசி மாச கடைசியிலே மச்சான் வந்தாரு, பங்குனி மாசம் பாக்கு வச்சு பரிசம் போட்டாரு. அதோட உடலை கட்டி தங்கமாக இருக்கக்கூடிய மேனி, என்னுடைய மேனி சாதாரண இல்லை, ஜொலிக்குது அப்படியே. நான் இவ்வளவு சீர் சீர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அழகு பண்ணிகிட்டு இருக்கேன். என்னை கட்டி அணைச்சாரு. நான் கட்டிக்கிட்டு இருந்த சேலையை மெல்ல தொட்டு இழுத்தார். கட்டி தங்கம் மேனி என்னை கட்டி அணைச்சாரு, நான் கட்டி கொண்ட சேலையை மெல்ல தொட்டு இழுத்தாரு. கட்டி தங்கம் மேனி என்ன கட்டி அணைச்சாரு, நான் கட்டி கொண்ட சேலையை மெல்ல தொட்டு இழுத்தாரு. அதுதான் காதலுடைய உச்சம். ஒரு மனுஷனுக்கு அந்த அந்த இளமையில் வரக்கூடிய காதல் கூடிய ஒரு அழகு அங்கே தான் வரும். அதை பண்ண உடனேயும் எனக்கு பயம் வந்துருச்சு, எனக்கு வெக்கமாக போச்சு. நான் அப்படி நிற்கிறேன். அவர் என்ன பண்ணுறாரு, என் பயத்தை பார்த்துட்டு அவர் ஆசைப்பட்டுட்டு ஒன்றே ஒன்று தந்துட சொல்லு, ஒன்றே ஒன்று குடுமா, ஒன்றே ஒன்று குடுமான்னு கேட்குறாரு. அச்சப்பட்டு நாணப்பட்டு நிற்கிற வேலையிலே அவர் ஆசைப்பட்டு ஒன்றே ஒன்றுன்னு தந்திட சொன்னார். அம்மம்மோ ஓ, அதாவது ஒன்று கொடுன்னு கேட்குறாரு. சொன்னார், ஒன்று மட்டுமா கொடுத்தேன், உள்ளத்தையே தான் கொடுத்தேன். நான் ஒன்று தரல, என் உள்ளத்தையே அவர்கிட்ட கொடுத்துட்டேன். மாசி மாச கடைசியிலே மச்சான் வந்தாரு, பங்குனி மாதம் பாக்கு வச்சு பரிசம் போட்டாரு. ஒரு அற்புதமான பாட்டு. அதாவது ஒரு கதாநாயகி தன்னுடைய மனசை வந்து அந்த நிச்சயதார்த்தம் ஆன பிறகே அவரை கணவருடைய எல்லைக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்போ தான் ஏன்னா அந்த பழகலைன்னா ஒரு வெ வெறுப்பு வந்துடும், ரொம்பவும் பழக முடியாது. அந்த அந்த நிதானமாக செய்கிறது. அவருக்கு நான் வந்து ஒன்று கொடுக்கல, என்னையே கொடுத்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது எனக்குன்ற ஒரு அருமையான காதல் பாடல்.